Varun Promoters viewers அனைவருக்கும் வணக்கங்க. மெயின் ரோட்டு மேலே லோ பட்ஜெட்டில் லேண்டு தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ண வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் நாரணாபுரம் வில்லேஜில் தானுங்க நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து 200 மீட்ரு வந்தோம்னா நம்ம லேண்டுக்குள்ளே வந்துடலாங்க. மொத்தம் 2 ஏக்கர் 20 சென்ட் பூமிங்க. பாருங்கள், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 1 ஏக்கர் 10 சென்ட் ஒரு பூமிங்க. உள்ளே அங்கே உள்ள தெரியுது பாருங்கள் வெறுங்காடு, அது ஒரு 1 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. கட் ரோடு பேஸில் நம்ம உள்ளே வந்துக்கலாங்க. நம்ம லேண்டுக்குள்ளே கட் ரோடு பேஸில் 7 மீட்ரு பாத்வே ரைட்ஸோடு நம்ம லேண்டுக்குள்ளே வந்துடலாங்க. 22 அடி தடங்க. இது 1 ஏக்கர் 10 சென்ட் ஒரு பிட்டுங்க. உள்ளே இருக்கிறது 1 ஏக்கர் 10 சென்ட் ஒரு பிட்டுங்க. நல்லா விவசாயத்துக்கு சரிங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும் எல்லாத்துக்குமே இந்த லேண்டு வந்துட்டு உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. கட் ரோடு பேஸில் நம்ம உள்ளே வந்துக்கலாங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 200 மீட்ரு தானுங்க இந்த லேண்டுக்கு. ஊரடி காடுங்க. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. பாருங்கள், சுற்றி நல்லா விவசாயம் நிறைஞ்ச பகுதிங்க. இது 1 ஏக்கர் 10 சென்ட் பிட்டு பார்த்துருக்கிறதுங்க. இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.